முதலாம் படை வீடான திருப்பரங்குன்றத்தினோட சிறப்புகள் என்ன சார்?
மிக அற்புதமான கேள்வி. முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம். முதல்ல பேரில் என்ன விசேஷம் தெரிஞ்சுக்குவோம், அப்புறம் ஒவ்வொரு அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெரிய அரிய பெரிய விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். திரு என்றால் லட்சுமி கடாட்சகன் அர்த்தம். பரன் என்றால் ஏனின்னு சொல்லுவாங்க, அல்லது நம்ம மேலே இருக்கக்கூடிய ஜாமான் வைக்கக்கூடிய இடம், உயர்த்தக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அப்போது லட்சுமி கடாட்சகத்தோடு உயர்வதற்கு முதலாம் படை வீடாகிய திருப்பரங்குன்றம் முருகன் தேவை. அதனால தான் திருப்பரங்குன்றம் அப்படின்னு அர்த்தம். இந்த ஆலயத்தில் பெரிய விசேஷம் என்னங்க? முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட திருமண கோலத்தை பார்க்குறோம். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சேர்ந்து முருகனை சரணடைங்கிற தத்துவம் அங்கே நிலைநிறுத்தப்படுது. இரண்டாவது, முருகப்பெருமானுக்கு மேலே சூரியனும் சந்திரனும் சேர்ந்து முருகனை வணங்குவதாக ஐதீகம். எங்கெல்லாம் சூரியன் சந்திரன் சேர்றாங்களோ அங்கே அமாவாசை. ஜாதகத்தில் அமாவாசை திதியில் பிறந்து சரியில்லைன்னு புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நேர்கள் எல்லாம் முதலாம் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்தை கொண்டு போய் வணங்குனீங்கன்னா அது தோஷமே இல்லை. அமாவாசை பூஜ்ஜியத்திலையும் ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் திருப்பரங்குன்றம் முருகன். சார், பெண்களுக்கு சார் இந்த ஏஜ் அட்டன் பண்ணுறப்ப அமாவாசை திதியில் இருந்துட்டால் அந்த பொண்ணு படாத பாடு படுத்துகிறாங்க, வேண்டியதே இல்லை. தீட்டு கழிந்த பிறகு 30 நாளோ 90 நாள் அவாவா தீட்டு கழிந்த பிறகு செவ்வரளி பூ வாங்கி கொண்டு முருகப்பெருமானை போய் சேவிச்சா, திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை சேவிச்சா, ருது ஜாதகம்னு சொல்லக்கூடிய அமாவாசை திதியில் உட்கார்ந்த தோஷம் முற்றிலும் அந்த கணமே ஜாதகத்தில் அழிக்கப்படும். அரிய பெரிய நிகழ்வு நம்ம சேனலில் மட்டும் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். சார், 2 மனைவி இருக்கிறாங்களே, அப்போ 2 கல்யாணம் நடக்குமா அப்படின்னா ஆம், 2 கல்யாணம். முதல் கல்யாணம், அடுத்தது 60ஆம் கல்யாணம். நிறைய பேர் 60ஆம் கல்யாணம் நடக்காமல் போயிடுது இப்போ. ஸோ 60ஆம் கல்யாணம் நடத்த நம்ம 2 திருமணம் அப்படின்னா வேறு நினைப்புக்கு போயிடுறோம் கிடந்தது. 60ஆம் கல்யாணம் சிறப்பு பெறும் பொழுது 60ஆம் கல்யாணத்துக்கு உண்டான ஸ்தலம் திருக்கடையூர். அந்த 60ஆம் கல்யாணம் சிறப்பு பெறணும்னா முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம் முருகனை வணங்கணும். ஏன்னா 60ஆம் கல்யாணங்கிறது பொட்டு கற்ற நிகழ்வு எதற்காக அப்படின்னா தன் சங்கதிகளும் தன் பேரன் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னு. அதற்கு முதல்வன் சொல்லக்கூடியவன் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகன். இதை பிரதானமாக குறித்து வச்சுக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை. சார், துர்க்கை தானே நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். துர்க்கையிலே சங்கு சக்கரதாரியாக இருக்கிறா விஷ்ணு துர்க்கை. இந்த சங்கு சக்கரதாரியாக இருக்கக்கூடிய விஷ்ணுவும் இந்த முருகப்பெருமான் ஆனந்த கோலத்தில் மகிழ்வான மனைவியோடு இருக்கிறார். நானே என் மனைவி சொன்னால் கேட்பேன், முருகப்பெருமான் கேட்க மாட்டானா என்ன? ஏய், இதை இவளுக்கெல்லாம் பார்த்து செய்யுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வு. ஒரு மனைவி இல்லை, 2 மனைவி. ஐ மீன் ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் முருகன்ட்ட பேசுது.
அப்போது வாரி வழங்கக்கூடிய ஆனந்த ஆற்றலில் இருக்கும் பொழுது, அப்பா காசு இருந்து நிம்மதி இல்லை, எனக்கு நோய் இருக்குது இல்லையா? பெரும்பாலான காசு பணம் சேரும் பொழுதெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு செல்லக்கூடிய அவல நிலை மாறணுமா? திருப்பரங்குன்றத்துக்கு செஞ்ச முருகனையும் அந்த விஷ்ணு துர்க்கையும் சேவிக்கக்கூடிய விசேஷம். அதெல்லாம் போக கஜமுகன் சொல்லக்கூடிய யானைமுகன். இந்த ஆனைமுகன் ஏன் தெரியுமா பக்கத்தில் இருக்கிறான்? அண்ணன் தம்பி திருமணத்துக்காக மட்டுமல்ல, தன் வசிக்கக்கூடிய இடத்துல வாஸ்து தோஷம் நீங்கணும்னா விஷ்ணு துர்க்கையும் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமான் மனைவியோடையும் சூரிய சந்திரனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அகில உலக ஆசியாலே ஒரே தலம் திருப்பரங்குன்றம். அப்போ அங்கே வாஸ்து வீடை இடிக்க வேணாம், வாசலை மாற்ற வேணாம், கட்டடத்தை இடிக்க வேணாம், தேவையில்லாமல் வாஸ்து பூஜை பண்ண வேணாம். என்ன செய்யலாம்? திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை பார்த்தா வாஸ்து குறை நீங்கப்படுகிறது. அங்கையர் கன்னி மீனான்னு சொல்லக்கூடிய மீனாட்சி திருமணத்தை நடத்தி கொடுப்பதற்காக இங்கிருந்து பெருமாள் செல்கிறான். அவன் பேர் பவள கனிவாய் பெருமாள்னு பேர். இந்த பவள கனிவாய் பெருமாளை நம்ம போய் உடனே பார்த்துட முடியாது. முருகப்பெருமானை சேவிச்சுட்டு சற்று எட்டி பார்த்தாலும் அவர் வெளியில் தெரிவார். மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு மட்டுமே வந்து அந்த நிகழ்வை நடத்தி கொடுக்கக்கூடியவர். அப்போது திருமண தோஷம், நம்ம கடுமையான செவ்வாய் தோஷம் இருக்குது சார், எனக்கு 12ஆம் இடத்துல இருக்குது, 8ல் இருக்குது சார், சார் பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு சார் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க சார், கடந்து சார் 40 முதிர் கன்னிகளை நினைத்து வருத்தப்பட்ட காலம் போய் முதிர் ஆண்களை நினச்சி வருத்தக்கூடிய காலம் இருக்குது. அது போக நிறைய பெற்றோர்கள் ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டு அவஸ்தைப்படுறாங்க. யார் கூட போயிடுவானோ, எங்கே போயிடுவானோ, எப்படி அடைஞ்சிருவானோ. அஞ்ச வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் தோஷம் மட்டும் இல்லை, எந்த பெண் தோஷமும் ஏற்படாமல் இருக்கணும்னா முருகப்பெருமானையும் பவளக்கனிவாய் பெருமானையும் சேர்த்து சந்திக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு. இதற்கெல்லாம் மேலே ஆச்சரியம் என்ன தெரியுமா? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் மட்டுமே இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் சன்னதின்னு சொல்கிற மாதிரி இங்கும் வள்ளு சித்தர் சன்னதி இருக்குது. இவரை வணங்கும் பொழுது உன் மனதில் ஏற்படக்கூடிய தீய ஆசைகள் அபலத்தை நீக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தக்கூடிய அற்புதமான ஸ்தலம். அப்போது இங்கே இன்னொரு பெரிய விசேஷம் என்ன தெரியுங்களா? திருமண நாள் சொல்கிறோம் இல்லையா, அந்த கேக் வெட்டாரு புடவை எடுத்து கொடுக்குற காட்டிலையும் முருகப்பெருமானை செவிக்கும் பொழுது இந்த திருமண நாள் மட்டும் இன்னாருக்கு இன்னார்னு எழுதி வைத்தாலும் கூட இனி வருங்காலங்களிலையும் இவளே எனக்கு இல்லாமல் மனைவியாக இருந்து தொந்தரவில்லாத வாழ்க்கையை கொடுப்பானாம் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான். இவ்வளோ சிறப்பு பெற்ற திருப்பரங்குன்றம் முருகனை இன்னும் சொல்லுவதற்கு நிறைய வார்த்தைகள் இருந்தாலும் திருமண தோஷத்தை நீக்குவதற்கும் வாஸ்து தோஷத்தை நீக்குவதற்கும் விரைவில் திருமணம் கைகூடுவதற்கும் திருப்பரங்குன்றமே உகந்தது.
ரொம்பவே சிறப்பாக நம்மளோட சிறப்பு விருந்தினர்கள் அறுபடை வீட்டினுடைய ஒரு ஒரு திருக்கோவிலோட சிறப்புகளை வந்து ரொம்பவே அற்புதமாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் அறுபடை வீடுகள் இன்னும் போய் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த கோவில்களுக்கு போயிட்டு வரும் பொழுது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை வந்து நம்ம முருகப்பெருமான் வந்து அளிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களை பார்க்க நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.